வணக்கம் நண்பர்களே, வணக்கம். ரொம்ப நாள் லாங் வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ தான் அதுக்கு நேரம் கிடச்சிச்சு. அதுவும் இல்லாமல் இவ்வளோ நாளாக ஒரு நூறு நூற்றி அறுபது சா டிக்டாக் வீடியோ மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அது அவ்வளோவா பெனிஃபிட் இல்லை, வராது என்று சொன்னாங்க. உங்களுக்கு மானிட்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச வேலையில் கவனத்தை செலுத்துங்க, எதாக இருந்தாலும் எடுத்து போடுங்க, அதனால் தப்பே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. அதுதான் இப்போ வந்து நான் மளிகை கடை வச்சுருக்கோம். மளிகை கடையிலேருந்து எடுத்து போட்டிருக்கோம். பார்ப்போம் எப்படின்னு லைக் வருதுன்னு என்னான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு எடிட்டிங் பண்ணியிருக்கேன். எடிட்டிங்கில் அப்படியே போட்டிருக்கேன், என்னால் தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். எப்படி வருதுன்னு அது ஒரு பெரிய வீடியோ இது ஸ்டூடியோ செட்டப்பும் இல்லை, ஆர்டினரி போனோம், ஆர்டினரி மைக்கு அதெல்லாம் இல்லை. ஒரு தெரிஞ்ச அளவுக்கு எடிட்டிங் ஆப்பை வச்சு எடிட்டிங் பண்ணியிருக்கேன். மளிகை கடையில் இப்போ நான் வந்து பாக்கெட் போட்டுருக்கேன். கடலப்பருப்பு இதுகெல்லாம் வியாபாரத்துக்காக பாக்கெட் போட்டு வச்சுக்கிருக்கேன். மளிகை கடை பொருள்கள் விலை கம்மியாக எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லலாம். நாங்கள் பெரும்பாலும் மருதியில் தான் எடுக்கிறோம். எங்கள் ஊர் மருதிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. எல்லா பொருளும் நாங்கள் அங்கே மருதியிலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். மளிகை கடை வச்சுருக்கிறது யாராச்சும் எந்த பொருளாச்சும் எங்கே எந்த மாவட்டத்தில் எங்கே கம்மியாக கிடைக்கும்னு விவரம் கேட்டிங்கன்னா அதை நாம் இது பண்ணி பண்ணலாம். இதுக்கு முன்னே நாங்கள் ஈரோட்டில் இருந்தோம். ஈரோட்டில் ஜவுளி வியாபாரம் பார்த்துக்காந்தோம். அது அவ்வளோவா தெரில, லாஸ் ஆகிருச்சு. அதனால் இப்போ நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கே வந்துட்டோம், திண்டுக்கலுக்கு பக்கம். இப்போ அங்கே தான் இருக்கோம். சொந்தமாக வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மளிகை கடை வச்சு நடத்திக்கிறோங்க. ஏதோ சுமாராக போய்க்கிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லோரும் யூடியூப்பில் இது பண்ணுறாங்க, கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. நம்ம சும்மா இருக்க நேரம் ஏதோ ஒன்று பண்ணலாமேன்ட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிகிட்டு போயிருங்க. கமெண்ட் போடுங்க, பொருள்கள் எங்கே வாங்கலாம், எங்கே இது பண்ணலாம், எப்படி அப்சர்வ் பண்ணலாம். எங்களுக்கு மளிகை கடையை பற்றி எதுவும் தெரியாது, இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் இது பண்ணி பண்ணிக்கிறோம். ஒருத்தனுடைய விடா முயற்சி தான். எந்த தொழிலுமே கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருந்து பண்ணால் எந்த தொழிலும் சக்ஸஸாக பண்ணலாம். அதே மாதிரி தான் இப்போ எல்லா தொழிலும் எனக்கு எதை எடுத்து பண்ணுறோமோ அதை பண்ணும்போது அது பெஸ்ட்டாக பண்ணணும். அப்படி தான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
இப்போ எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நம்முடைய ஈடுபாடு தான் மெயினு. தொழில் சக்ஸஸ் பண்ணுறதும் சக்ஸஸ் பண்ணாததும் நம்மளுடைய ஈடுபாடு தான். அதை முழுமையாக நம்பி இதில் ஜெயிக்கணும் என்று சொல்லி அதில் ஈடுபட்டு அந்த தொழிலை செய்யணும். அப்போ தான் அந்த தொழிலுக்கும் மரியாதை, அந்த தொழிலையும் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். மளிகை கடை வைக்க போகும்போது ஜீரோ. ஈரோட்டில் இருந்தப்போ ஓரளவுக்கு நல்லா இருந்தோம், இதாக இருந்தோம். அங்கே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் சொந்த ஊருக்கே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கடை ஆரம்பிக்கும் போது வெறும் ஜீரோ, எதுவுமே இல்லை. கையில் ஒரு ஆம்னி கார் மட்டும்தான் இருந்தது. அதை வச்சு மளிகை கடை ரன் பண்ணி இப்போ ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணி இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கோம். அதுதான், எந்த தொழிலை செஞ்சாலும் சரி அதை நேசித்து செய்யுங்க. யாருமே பிறக்கும் போதே கற்றுக்கிட்டு வர்றதில்ல. அந்த தொழில் முழுமையாக ஈடுபட்டு செஞ்சும்போது அந்த தொழிலே நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் அந்த தொழிலில் போய் உக்காந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு அந்த தொழிலே அடுத்து யோசிங்க, தேடுங்க நிறையா. இன்றைக்கி இன்டர்நெட்டு இதுகெல்லாம் அதிகமாக இருக்குது காலகட்டங்கள். இன்டர்நெட்டு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி நிறையா இருக்குது. இன்றைக்கி எல்லா தொழில்கள்லேயும் இதில் உள்ளே இருக்குது. நம்ம யூடியூப்லேயும் இருக்குது. அதை பற்றி தேடுங்க. தேடும் போது அந்த தொழில் நமக்கு அடுத்தடுத்து என்ன கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றதை ஐடியா பண்ணணும். தங்க இருக்கிற ஊரில் என்ன பண்ணலாம் யோசிங்க. யோசித்து இது பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அடுத்து சரி அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்ட்டு தேடிக்கிட்டு தான் இருக்கணும். நான் ஈரோட்டில் இருந்தப்போ இதே மாதிரி தான் ஒவ்வொரு தொழிலும் செய்யும்போதும் முழுமையாக ஈடுபடுவேன். முழுமையாக ஈடுபட்டு அதுக்கு அடுத்து அதுக்கடுத்து என்ன பண்ணலாம் தேடுவேன். பல வாக்கில் யூடியூப்பில் மற்ற இதில் எதுலையாச்சும் போய் ஆளுக்கிட்ட விசாரிக்கிறது. சும்மா பஸ் ஏறி கூட போவேன். இந்த பொருள் எங்கே கிடைக்கும், எங்கே வாங்கலாம், எங்கே விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடுவேன். எனக்கு அது சின்ன வயசுலேருந்தே அதை தேடுறது ரொம்ப பிடிக்கும். கிடைக்காத ஒரு பொருளை கூட நம்ம கண்டுபிடிச்சி கொண்டு வரணுன்றபோது அதிகமாக மெனக்கெட்டு செய்வேன். அப்படி மெனக்கெட்டு செய்யும்போது அதுவாக என்கிட்ட ஒரு பக்கம் அமையும். ஒரு பொருளை எடுத்தால் ஒரு இடத்துல போய் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினோம்னா தொழில் அது விருத்தி இல்லை. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது திருப்தி அடைய மாட்டேன்.
இந்த பொருள் இங்கே இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் ஒரு இடத்துல கிடைக்குதுன்னா, அடுத்து அந்த பத்து ரூபாய்க்கு வாங்குகிற பொருளை நம்ம எவ்வளோக்கு விற்க முடியும் என்ற கால்குலேஷன் பண்ணுவேன். அடுத்து இதை காட்டிலும் விலையை கம்மியாக கிடைச்சா நம்மளும் மக்களுக்கு விலை குறைவா கொடுக்கலாமே என்ற யோசனை பண்ணுவேன். அப்போ க அப்போ அது ஒவ்வொரு அடுத்தடுத்தடுத்து தேடுதல் நான் பண்ணணும். அப்போ இப்போ ஃபேஸ்புக்கில் கூட, இப்போ யூடியூப்பில் கூட, இப்போ ஸ்டார்டிங்கில் ஏற்கனவே Ganga Stores-னு சொல்லி ஒரு சேனல் வச்சுருந்தேன். அதில் அவ்வளோவா வீடியோவும் இருக்காது, ஏதோ ஏனோ தானோன்னு போட்டுக்கிருந்தேன். இப்போ வந்து இப்போ இதில் வந்து முழுமையாக ஈடுபட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதையும் வீடியோவையும் பார்த்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கற்றுக்கிட்டு வர்றேன். கற்றுக்கிட்டு இதில் எப்படி பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம், மு முடிஞ்ச அளவுக்கு தேடுதல் தான் ஒரு மனுஷனை வெற்றி அடைய செய்யும். அந்த மாதிரி தான் இப்போ நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னுமே இன்னுமே கடை சம்மந்தப்பட்ட பொருள்கள் ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு இது பண்ணுறதாலும் அதை பற்றி தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி யூடியூப்லேயும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஜெயிப்பேன். ஏன்னா என்னுடைய தேடல் ரொம்ப பெருசு. இன்னமும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா தொழிலையும் கற்றுக்கிட்டு யூடியூப்லேயும் நல்லா பெரிய லெவலில் வரும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி எடிட்டிங் என்னால் தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். ஓவராக எதுவும் கட் பண்ணலை. இது ஒரு பதிமூணு நிமிஷம் வீடியோவாக எடுத்தேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வீடியோவாக பண்ணியிருக்கேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுன்றது தெரில. லைக் நல்லா வருமா வராதான்னு தெரில. ஆனால் இன்னும் கற்றுக்கிட்டு இதை காட்டிலும் பெஸ்ட்டாக பண்ணுவேன். இப்போ தானே உள்ளே வந்திருக்கோம். இதில் இருக்க என்ன ஆணி வேர் என்ன ஏதுன்னு பிரித்து மேய்ஞ்சிட மாட்டோமா? எந்த தொழிலுமே அப்படித்தான் நான் கற்றுருக்கேன். தெரியாத ஒரு தொழிலை கூட ஈடுபாடாக செய்வேன், தேடுவேன். அதே மாதிரி தான் ஈரோட்டில் போய் பவர்லூம் வேலை செஞ்சேன். பவர்லூமில் வேலை செய்யும்போது பவர்லூம்னா என்னாண்டே தெரியாது அந்த காலகட்டம். கல்யாணம் முடிஞ்ச அப்படியே ஒரு மூணே மாதத்துல ஈரோடு போயிட்டோம். போனதுமே போனால் ஒரு வாரம் உள்ளே திரிஞ்சேன். ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதுலே பெஸ்ட்டு தெரு ஓட்டுற ஆளாக ஆனேன். எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் தான். அதே மாதிரி இப்போ பண்ணுற தொழிலும் சரி, எனக்கு டெய்லரிங் தெரியும். அதே மாதிரி டெய்லரிங்கு தான். டெய்லர் ஷாப் பக்கமே கற்றுக்கறதுக்கு பக்கமே போகலை. நானாக ஒரு மிஷினை வாங்கி போட்டு நானாக கட் பண்ணி புக்கை வாங்கி படித்து அதில் கற்றுக்கிட்டு அந்த வேலையும் சிறப்பாக நல்லபடியாக தான் செஞ்சேன். இப்போ கடைசியில் வந்து இப்போ மளிகை கடையில் உட்காந்துருக்கோம். அதுவும் புதுசு தான். அதேமாதிரி துணி வியாபாரம் பார்த்ததும் புதுசு தான். அப்படியே ஒவ்வொரு தொழிலும் தேடித்தான் செஞ்சுருக்கோம். ஆனால் அதெல்லாம் சரியாக கை கொடுக்கல. இப்போ இந்த தொழில் கை கொடுத்துருக்கு. இப்போ ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது.
அது ஃபஸ்ட்டு வீடியோனால ஒரு பத்து நிமிஷம் வீடியோனால இவ்வளவு பேச வேண்டியிருக்கு. இது இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் பக்கத்து வீட்டில் என் தம்பி மகளுக்கு பூப்புனித நீராட்டு விழா. அதனால் அந்த வீடியோ எடுக்கும்போது ஓவர் ரேடியோ சத்தங்கள், அதனால் சரியாக மைக்கு இதுகெல்லாம் இது பண்ணாமல் வீடியோ எடுத்து அதை வால்யூமை குறைச்சி கட்டிங் பண்ணி கட் பண்ணி வீடியோ இல்லாமல் இது பண்ணி வீடியோ எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு ரெக்கார்டு பேச்சை மட்டும் ரெக்கார்டு பண்ணிக்கிருக்கேன். அப்படித்தான் போய்க்கிருக்கு. பேச்சை மட்டும் ரெக்கார்டு பண்ணி சரி இது பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வரும்னு. சரி, நன்றி, வணக்கம். இதோட முடிச்சுக்கலாம். வீடியோவும் முடிஞ்சிருச்சு. அது மக்களை நீங்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பீங்கன்னு தெரில. ஆதரவு கொடுங்க. பார்க்குறீங்களோ பார்க்கலையோ ஒரு லைக்கும் கமெண்ட்டும் போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம். பாய், see you.